எங்கெல்லாம் கூட்டம் கூட்டமாக அமர்ந்து அல்லாஹுவை குறித்து பேசுகிறார்களோ, மறுமையை குறித்து பேசுகின்றார்களோ, நரகத்தை குறித்து சொர்க்கத்தை குறித்து மக்கள் மத்தியிலே நினைவுபடுத்துகின்றார்களோ, ஐயாயிரம் வருடம் நாம் பயணம் செய்கிற அந்த தூரத்தை ஒரு நாளில் அவர்கள் வந்து அடைந்து விடுவார்கள். கூட்டம் அமர்ந்து அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்ட உடனே சிறகுகளால் நாம் இருக்கின்ற அந்த இடத்திற்கும் வானத்திற்கும் இடைப்பட்ட இடங்களை எல்லாம் அந்த மலக்குமார்கள் நிரப்ப ஆரம்பிப்பார்களாம். நாம் பிரிந்து சென்ற உடனே அந்த மலக்குமார்கள் உடனடியாக அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு செல்வார்களாம். எங்கிருந்து வருகிறீர்கள் என்று எல்லாம் அறிந்த அல்லாஹு கேட்பானாம். அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்களாம், யா அல்லாஹ், நாங்கள் இத்துணை மணிக்கு இந்த இடத்தில் நாங்கள் ஒரு கூட்டத்தை சந்தித்தோம். அவர்கள் உன்னுடைய ஏகத்துவத்தை புகழ்ந்தார்கள் யா அல்லாஹ். புகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதன் ஊடாக நரகத்திலிருந்து பாதுகாப்பும் கேட்டார்கள் யா அல்லாஹ் என்று சொல்லப்படும். அப்ப அல்லாஹ் கேட்பானாம், அவர்கள் தான் நரகத்தை இன்னும் பார்க்கவே இல்லையே, அவர்கள் தான் இன்னும் நரகத்தை பார்க்கவே இல்லையே, எப்படி அவர்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்டார்கள்? யா அல்லாஹ், நீ தூதரின் மூலம் வழங்கிய திருக்குரானில் நரகத்தை குறித்தும் அதனுடைய கடுமையை குறித்தும் அதனுடைய வேதனையை குறித்தும் சொல்லி இருக்கிறாயே, அதை நம்பிய ஒரு கூட்டம் அதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள் யா அல்லாஹ். அந்த குரானின் மீது நம்பிக்கை வைத்து கண்ணால் பார்க்காமல் அதிலிருந்து